இன்றைய உலகத்துல பெரும்பாலான மக்கள் ஒருத்தவங்களோட வெளித்தோற்றமா இருக்கிற அவங்களோட அழகு, அந்தஸ்து, காரு, வீடு, சொத்து மதிப்பு இதையெல்லாம் பார்த்து தான் அவங்களோட தரத்தை மதிக்கிறாங்க. அண்ட் அவங்க பின்னாடி தான் போறாங்க. யார் ஒருத்தர் அன்பாவும் கருணையாவும் மத்தவங்களை ஏமாத்தாம உண்மையா இருந்து அடுத்தவங்களுக்கு பாரமா இல்லாம வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள இந்த உலகம் மதிக்கிறதும் கிடையாது, கண்டுக்கிறதும் கிடையாது. அதுக்கு என்ன காரணம்? அந்த மாதிரியான நல்ல உள்ளங்கள் கொண்ட பெரும்பாலானவர்கள் அழகான வெளித்தோற்றம் இல்லாதவர்களா இருப்பாங்க, இல்லைன்னா ஏழையா இருப்பாங்க. நீங்களும் அவங்கள ஒரு ஆள் தான்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களை யாரும் மதிக்க மாட்றாங்க, உங்ககிட்ட யாரும் பழக மாட்றாங்கன்ற கவலை உங்களை விட்டு நீங்கி உங்களோட மதிப்பு எவ்வளோ உயரத்துல இருக்குன்றத உங்களுக்கே உணர்த்தும். இந்த வீடியோவோட நோக்கமே இந்த மாதிரியான நல்ல உள்ளங்கள் யாருக்கு என்ன பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் பரவாயில்ல, என்னோட குணங்களை பார்த்து நான் பெருமைப்படுறேன், இதை வச்சு நான் பல பேருக்கு உதவி பண்ணுவேன், அண்ட் அதை பார்க்குற மற்றவங்களையும் நான் இன்ஸ்பயர் பண்ணி அவங்களையும் என்ன போலவே மாத்துவேன்ற தன்னம்பிக்கையை கொண்டு வரத்துக்கு தான். ஸோ வாங்க மக்களே, கதைக்குள்ள போயிடலாம். Welcome to my channel. நான் உங்கள் அன்பான இஷு. ஒரு ஊர்ல 3 பணக்கார பெண்கள் ஒரு அழகான ஆற்றங்கரை பக்கத்துல உட்கார்ந்து சந்தோஷமா சிரிச்சு பேசி பொழுதுபோக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆற்றங்கரையில போய் விளையாடவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த 3 பெண்களும் தன்னோட கைகளோட பிம்பத்தை அந்த ஆற்றங்கரை நீர்ல பாக்குறாங்க. அவங்களோட கைகளோட அழகை பார்த்து தனக்கு தானே ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல முதல் பெண் இப்படி சொல்றாங்க, என் கை எவ்வளோ அழகா இருக்குன்னு பாத்தீங்களான்னு. அதை கேட்ட இரண்டாவது பெண், இல்ல உன் கைகளை விட என்னோட கைகள் தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றாங்க. இதை கேட்ட மூன்றாவது பெண், உங்க 2 பேர் கைகள் அழகா இருக்கலாம், ஆனா என்னோட கைகள் தான் அதை விட பேரழகுன்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல இது அந்த 3 பெண்களுக்குள்ள மிகப்பெரிய வாக்குவாதமா மாற ஆரம்பிக்குது. அப்போன்னு பார்த்து அந்த வழியா ஒரு வயதான பெண்மணி நடந்து வராங்க. அவங்க பாக்கறதுக்கு ரொம்ப பலகீனமா கிழிந்து போன ஆடைகளை அணிஞ்சிருந்தாங்க. அவங்கள பார்த்த இந்த 3 பெண்களும் அந்த அம்மா கிட்ட போய் தன்னோட கைகளை காட்டி இப்படி கேக்குறாங்க, இதோ பாருமா, 3 பேரு கைகள்ல யாரோட கை ரொம்ப அழகா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்னு. அதுக்கு அந்த வயதான பெண்மணி பலவீனமான குரல்ல இப்படி சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, எனக்கு பசி உயிர் போகுது, முதல்ல தயவு செஞ்சு எனக்கு சாப்பிட கொஞ்சம் உணவும் தண்ணியும் கொடுங்க, நான் அது சாப்பிட்ட பிறகு கண்டிப்பா நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றேன்னு. இதை கேட்டு கடுப்பான அந்த 3 பெண்கள் இப்படி சொல்றாங்க, இதோ பாருமா, நாங்க ஒன்னும் உனக்கு விருந்து வைக்க இங்க கூப்பிடல, நாங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றதுன்னா சொல்லு, இல்லைன்னா முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பக்கத்துல இருக்கிற ஒரு வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஏழை பெண் கவனிச்சுட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமா வராங்க. அந்த வயதான பெண்மணியை அழைச்சிட்டு போய் ஒரு மரத்து நிழல்ல உட்கார வச்சுட்டு தான் கொண்டு வந்த உணவுல பாதிய அந்த அம்மாக்கு சாப்பிட தராங்க. அதுக்கு பிறகு குடிக்க கொஞ்சம் தண்ணியும் தராங்க. அவங்க அதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள அங்கேயே ஓய்வெடுக்க சொல்றாங்க.
இதையெல்லாம் அந்த 3 பணக்கார பெண்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத கவனிச்ச அந்த வயதான பெண் உடனே அந்த ஏழை விவசாயி பெண்ணோட கையை பிடிச்சிட்டு அந்த 3 பெண்கள் கிட்ட கூட்டிட்டு போய் இப்படி சொல்றாங்க, நீங்க கேட்டீங்களே ஒரு கேள்வி, உங்கள யாரோட கைகள் ரொம்ப அழகுன்னு, இதோ இந்த விவசாயி பெண்களோட கைகள் தான் உண்மையிலே ரொம்ப அழகானதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த 3 பெண்கள் நக்கலா சிரிச்சுட்டே இப்படி சொல்றாங்க, என்ன போயும் போயும் இந்த கை அழகு, பார்க்கவே அழுக்கு படிஞ்சு போய் கடினமான கைகளா இருக்குன்னு. அதுக்கு அந்த வயதான பெண் இப்படி சொல்றாங்க, மிருதுவான கைகள், வெளித்தோற்றத்துல அழகான இருக்க கைகள் உண்மையிலே அழகு கிடையாது. யார் ஒருத்தவங்க சுயநலம், கர்வம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம இரக்க குணத்தோடையும் அன்போடையும் மத்தவங்களோட தேவைக்கேற்ப உதவுறாங்களோ அவங்களோட கைகள் தாமா உண்மையிலே ரொம்ப அழகான கைகள்னு சொல்றாங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா பெரும்பாலான மக்கள் மத்தவங்களோட தரத்தை அவங்களோட அழகு, உடைகள், அவங்களோட சொத்து மதிப்பு இந்த மாதிரியான வெளி தோற்றங்களை பார்த்து தான் மதிப்பிடுறாங்க. ஆனா ஒரு மனுஷனோட மதிப்புன்றது அதுல கிடையவே கிடையாது. அது உண்மையில எதுல அடங்கியிருக்கு தெரியுமா? யாரு கருணையோட மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு யாருக்காகவும் தன்னை மாத்திக்காம வெளிவேஷம் போடாம தனக்கும் மத்தவங்களுக்கும் உண்மையா வாழணும்ன்ற கொள்கையோட வாழறாங்களோ அவங்க கிட்டதான் இருக்கு. ஒரு சில பேரு வெளிய பாக்கறதுக்கு அழகாவும் அட்ராக்டிவாவும் இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஆணவம், அகந்தை, தீய எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேரு பார்க்க சுமாராவும் அசிங்கமாவும் இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப அழகான மனசை கொண்டவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்றவங்களா இருப்பாங்க. இதை வச்சு ஒருத்தவங்களோட உண்மையான மதிப்பை அவங்களோட வெளித்தோற்றத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஒருத்தவங்களோட உண்மையான குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவங்களோட செய்கையின் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இப்ப இருக்கிற உலகத்துல துரதிருஷ்டவசமா ஒருத்தவங்களோட வெளித்தோற்றங்களை வச்சுதான் அவங்களுக்கான தரம் மதிப்பிடப்படுது. ஒருத்தவங்கள உண்மையாவே நீங்க புரிஞ்சுக்கணும்னா அவங்க கூட உங்க நேரத்தை செலவிடணும். பலவிதமான சூழல்கள்ல அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றத கவனிக்கணும். அடுத்தவங்களை எப்படி நடத்துறாங்கன்றத பார்க்கணும். அங்கதான் ஒருத்தவங்களோட உண்மையான அழகு எப்படி இருக்குன்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். வெளி அழகு நிரந்தரமற்றது. வயசு ஏற ஏற அழகு குறைஞ்சிட்டே இருக்கும். ஆனா உள்ளழகு சாகர வர கூடவே வரும். கருணை நிறைஞ்ச மனசு மட்டும்தான் ஒரு ஆளோட தரத்தை உயர்த்தும். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட வெளி தோற்றம் மற்றும் சொத்து மதிப்பை பார்த்து அட்ராக்ட் ஆகி வரவங்க அது இருக்கிற வர மட்டும்தான் உங்ககிட்ட போலியா பழகுவாங்க. அது உங்களை விட்டு போயிடுச்சுன்னா அவங்களும் உங்களை விட்டு அந்த நொடியே போயிடுவாங்க. ஆனா உங்க மனசை பார்த்து பழகுறவங்க மட்டும்தான் உங்க மதிப்பு என்னன்றத புரிஞ்சு அறிஞ்சு கடைசி வர உங்க கூட உங்களுக்காகவே வாழ்வாங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரியான ஒரு அழகான கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.